சாத்துக்குடி விட்டு விட்டு விளையாடக்கூடாது செல்லம். சாத்துக்குடி சாப்பிட்றதுக்கு அது நீ விளையாடுற பொம்மை இல்லை அது.
தெரியுது, நீ மூடு.
ஒரு பிஸ்கெட் வேணுமா அவருக்கு?
எவ்வளோ இல்லை. அதனால தட்டு கூட சண்டை போட்டு ஒரு பிஸ்கட் சாப்பிட்றேன்.
இந்த பிஸ்கெட் வேண்டாம், இந்த பிஸ்கெட் வேண்டாம் எனக்கு.
வேற பிஸ்கட் சூஸ் பண்றாரு. தட்டோட என்ன தட்டே சாப்பிடலான்னு பாக்குறியா?
வாகாய் வாகாய் வாழ்கிறேன்.
ஹலோ மேடர்ஸ், இப்போ நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில தான் இருக்கோம். ஏன் மொட்டை மாடியில இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஆனால பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கொஞ்சம் சில் பண்ணுவோம். ஸோ அதனால ஃபேமிலியோட இங்கே அதனால தான் வந்து கெட் டுகெதராக இருக்கோம். நாங்கள் எங்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா கிருத்திகா தான் வந்து இங்கே வர ஆரம்பித்தோம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுனால வந்து அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போர் அடிச்சோம்.
ஆமா,
ஸோ வீட்டுக்கு வெளியே வந்து இந்த மரம் செடியெல்லாம் பார்த்தோன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஜாலியாகிடுவாரு, கொஞ்சம் எந்து ஆயிடுவாரு.
பாத்தீங்கன்னா தெரியும் சிரிப்பா.
ஆமாம், ஒரே சந்தோஷம் தான்.
ஆக்சுவலி வந்து வீட்லயே இருக்கான்ல. ஸோ இவன் வரதுக்கு முன்னாடி நாங்க வீட்டுல தான் காஃபி குடிப்போம். இவன் வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்க ஈவினிங் மொட்டை மாடியில வந்து கொஞ்ச நேரம் சில் பண்ணி கொஞ்சம் சுத்தி பார்த்து இவனை கொஞ்சம் சுத்தி பார்த்து ஜாலியா அப்புறம் ஒரு 6:30 ஒரு 7 o'clock வந்துட்டு சூப்பர்பான ஒரு கிளைமேட்ல நாங்க இப்போ ஒரு பாயெல்லாம் போட்டு பக்கம் நாங்க செட்டா உட்காந்துட்டு இருக்கோம்.
ஆமாம், என்னடா சொல்ல? ஆமா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்க அம்மா புதுசா வேற வந்திருக்காங்க ஃப்ரேம்குள்ள.
எஸ்,
எப்பவும் வரத்துக்கு கூச்சப்படுவாங்க, இப்போ வரமாட்டேன்னு சொல்றாங்க.
நான் மேக்கப் போடாம வரமாட்டேன் அப்படின்னு இருக்காங்க மொட்டை மாடிக்கு.
அம்மா ஆமா, ஐயோ
அப்படின்னு
பேச முடியல, அதனால சிரிச்சே சமாளிக்குது. அம்மா என்ன பேச விரும்புறியா?
No comments, simply waste.
அத சிரிப்பு தான், அதெல்லாம் முடிஞ்சு.
சொல்ற.
அவன் பேச ஆரம்பிச்சானா என்னென்னமோ சொல்லுவான், நம்மளதான் காது கொடுத்து கேட்க முடியாது.
பாத்தீங்கன்னா krithick பாத்தீங்கன்னா ரொம்ப ஜாலி ஆயிட்டான். பாத்தீங்கன்னா ரொம்ப எந்து ஆயிட்டான்.
ஆமா ஆமா, பாரு சிரிப்பு பாரு.
மொட்டை மாடி பார்த்தா அவருக்கு அப்படியே சந்தோஷம், என்னன்னே தெரியாது.
சசி போ டீ போட போறாங்க.
ஓகே,
சசி வந்து பாத்தீங்கன்னா டீ போட சொன்னா வந்து பாத்தீங்கன்னா காப்பி போட்டு எடுத்துருவா, காப்பி போட்டா டீ போட்டு எடுத்துன்னு வருவா.
என்ன மனுஷன்.
ஸோ அதனால இப்போ டீ போட சொல்லிக்கிறனால காப்பி போட்டு எடுத்துட்டு வருவா. ஏதோ காப்பி காப்பி மாதிரி இருக்கு, டீ டீ மாதிரி இருக்காது. இப்போ பாத்தீங்கன்னா வந்து குட்டி குட்டி நீச்சல் அடிச்சிட்டு இருக்கான் தரையிலேயே.
பேபி மம்மி நான் தானே, பேபி டாடி நான் தானே, எந்த உலகம் நீதானே.
சொல்றாங்க பாத்தீங்களா, தண்டாலாம் எடுக்கிறான். அங்க பாருங்க, ஏந்து தண்டால எடுப்பாப்புல. ஏந்து தித்திர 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 சிரிக்கிறான். என்ன சிரிக்கிறீங்களா? சிம்பிளி வேஸ்ட். அவன் சுத்தி சுத்தி பாப்பாரு. இங்க வந்து மேல இருந்தாலும் சுத்தி சுத்தி பார்த்துட்டு இருப்பான். எதை பாக்குறான்னு பாத்தீங்கன்னா சுத்தி இருக்கிற இந்த மரத்தை தான் பார்ப்பான். மரம் பாருங்க, இப்பயும் பாத்தீங்க எந்த மாதிரி ஸ்டைல்ல நின்று அந்த மரத்தை பார்த்துட்டு இருக்கான்னு பாருங்க. அங்க பாரு, பக்கத்து வீட்டுல இருந்து அக்காலாம் வந்து வேடிக்கை பாக்குறாங்க. என்னடா செல்லக்குட்டி பேச ஆரம்பிக்கிறேன். பையன் ஆக்சுவலா நல்லா பேசுவான், அந்த மாதிரியான டேலண்ட்லாம் இருக்கு. 5 மாசம் தான் நல்லா பேசுவான். என்ன சொல்ல பேசு பேசுறா. ஏய், அதுக்கு ஏன்டா கிஸ் கொடுத்துட்டு இருக்க பாய்க்கு? இன்னும் சாப்பிட்டியா இல்லையா?
சாப்பிட்டேன்.
என்ன குழம்பு?
மீன் குழம்பு, மீன் வறுவல்.
மீன் குழம்பு, மீன் வறுவல். எங்க அம்மா அந்த மணிரத்னம் படத்துல வர மாதிரி ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை தான் பேசுவோம். அதுக்கப்புறம் பேசுறேன்னா அதுக்கப்புறம் அவ்வளவுதாங்க. என்னவா ஏமா எங்க அம்மா மற்ற டைம்ல நல்லா பேசுவாங்க. அந்த கேமரா அந்த அட்டென்ஷன் அப்படியே நின்னுப்பாங்க. என்னடா செல்லம் தண்டால் போடுறான் அவன், அவனால ஏந்துக்க முடியும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமா வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு இப்போ எத்தனை மாசம், 5 மாசம் ஆயிடுச்சு, 6 மாசம் ஆக போகுது.
6 மாசம்.
இது இந்த 20 வந்தோன்னே எப்பமா பசங்க வந்து நிப்பாங்க?
8 மாசம்.
8 மாசத்துல நிப்பாங்களாம் பசங்க ஏந்து. ஸோ அதனால இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமா ட்ரை பண்ணிட்டு இருக்காரு அவரு ஏந்து நிக்க. என்னடா செல்லம் ஏந்து நிக்க ட்ரை பண்றீங்களா? ஆ பாருங்க, தாத்தாவை பார்த்து வந்து ரொம்ப என்கரேஜ் ஆகுறாரு. தாத்தா அவுட் ஆஃப் கேமரா, வெளி கேமரால தான் இருப்பார், உள்ள வரமாட்டார். ஸோ அதனால வெளியே இருந்தவே அவனை வந்து சேஸ் பண்ணிட்டு இருக்காரா. ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா சசி வந்து டீ போட்டு எடுத்துட்டு வந்துட்டா. அம்மா பொண்ணு எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. உட்காந்து நல்லா கொஞ்சம் நின்று கொடுங்க.
சரி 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 சரி. பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு சொல்லுவாங்க.
பொண்ணு எப்படின்னு பார்த்து நீங்களே சொல்லுங்க.
பொண்ணு பிடிச்சிருக்கா?
ஓகே, கல்யாணம் பண்ணலாமா வேணாமா?
பொண்ணு பிடிக்கல எனக்கு, பொண்ணு பிடிக்கல எனக்கு.
ஏய், பொண்ணு பிடிக்கலன்னு சொல்றாங்க.
பொண்ணு பிடிக்கலன்னு சொல்றாங்களா? அது நானே சொல்ல வேண்டியது, அவங்களே சொல்லிட்டாங்க. சந்தோஷம்.
நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
உனக்குலாம் தண்ணி எடுத்து வந்துருவாரு.
டீ குடிக்கும் போது பாத்தீங்களா இது மாதிரி தாங்க பண்ணுவான். சாத்துக்குடி
இல்ல இல்ல, சரி, சும்மா கேஷுவலா இருக்கும்போது பசிக்கும்ல,
பிஸ்கெட், பிஸ்கெட் சாப்பிட மாட்டான். சும்மா பாருங்களேன், வாயில
கொடுத்தா வாங்கி வச்சுப்பான்.
வச்சா என்ன பண்ணான்னு நினைச்சு கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடுவாரு. அவங்க பாரு எப்படி கவிட்டான் வாயில.
ஐயோ,
எனக்கு இந்த மேரி பிஸ்கெட்டே பிடிக்காதுங்க. ஆனா மேரி பிஸ்கெட் அவனுக்கும் பிடிக்காது.
அதனாலதான் எடுத்துட்டு வந்தேன்.
இது மேரி பிஸ்கெட் சாப்பிடுறது தான் மேரி பிஸ்கெட் சாப்பிடுறது.
பொண்ணு பிடிக்கலன்னு சொல்லிட்டான்ல.
ஒரு பிஸ்கெட்
பிஸ்கெட்டை வந்து சதச்சிட்டாங்க.
ஐயோ, கொலை பண்ணிட்டான்.
ஐயோ, துண்டு ஆயிடுச்சு.
பாதி காணோம்.
பிஸ்கெட்டை எப்படி உடைச்சு வச்சிருக்கான்னு பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு.
ஆமா, வாய்க்குள்ள இருக்கா என்ன பாரு, கை எட்டு வர.
வாயில சம்மம் பண்ணி வச்சிருக்கான்.
இங்க அந்த பல்ல இல்லாத வாயை வச்சுட்டு அவன் பிஸ்கட் இப்படி நொறுக்கி வச்சிருக்கான்.
பல்லு இருந்ததுன்னா அவ்வளவுதான், கடிச்சிரும் எல்லாத்தையும்.
எப்படி நொறுக்கிருக்கான் பாரு.
என்னடா செல்லம், நல்லா இருக்கா பிஸ்கெட்டு?
அவன் ஸ்விம் பண்றான், இடம் இல்ல.
எழுந்துக்கிறான். இங்க பாருங்க, பிஸ்கெட் கூட சண்டை போடணும் இல்லாம தட்டு கூட இப்ப சண்டை போட ஆரம்பிச்சிட்டான். என்னடா செல்லம், தட்டு கூட சண்டை போடுறீங்களா?
ஓ, என்ன வேணும் krithick? ஒரு பிஸ்கெட் வேணுமா அவருக்கு?
எவ்வளவு நல்லா. அதனால தட்டு கூட சண்டை போட்டு ஒரு பிஸ்கெட் சாப்பிட்றான்.
இந்த பிஸ்கட் வேண்டாம், இந்த பிஸ்கட் வேண்டாம் எனக்கு.
வேற பிஸ்கெட் சூஸ் பண்றாரு. தட்டோட என்ன தட்டே சாப்பிடலான்னு பாக்குறியா?
எனக்கு தட்டோட வேணும்.
தட்டுலாம் சாப்பிடக்கூடாதுப்பா தம்பி, தட்டுலாம் சாப்பிடக்கூடாது. தட்டுல இருக்க பிஸ்கெட்டை மட்டும் சாப்பிடுங்க. பாருங்க எவ்வளவு
ஆஹா,
டீ தண்ணி.
பிஸ்கெட்டை எவ்வளவு கொடுமை பண்றான்ட்டு.
ஐ
ஐயோ, தட்டை தூக்கி போடுறான்னு தூக்கி போட போறேன் இப்ப தட்டை. அதாங்க எங்களுடைய ஈவினிங் பார்த்தீங்கன்னா இப்படிதான் இருக்கும்.
எஸ்,
சரி, முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சன் செட் ஆகிட்டதுக்கு அப்புறம் நாங்கள் கீழே போயிடுவோம்.
நாங்கள்
ஆல்ரெடி சன் செட் ஆயிடுச்சு. ஸோ அவ்வளோதான், டீ குடிச்சிட்டு அப்படியே கிளம்பிடுவோம் கீழே.
அப்படியே நடந்துட்டு வாக் பண்ணிட்டு அப்படியே சுத்தி இதெல்லாம் சுத்தி காமிச்சிட்டு அப்படியே போயிடும்.
ஆமாம், ஏ ஆக்ரா தாஜ்மஹாலை சுற்றி பார்க்க வந்திருக்காங்க, எல்லாம் சுற்றி காமிச்சிட்டு போயிடுவாங்க. இங்க பாருங்க பாருங்க, தட்டை வச்சு என்ன சமம் பண்ணிட்டு இருக்கான். என் பக்கத்துல பொருள் சின்ன குழந்தைங்க பக்கத்துலாம் பொருள் வைக்கணும், அது உண்மைதான். இங்க பாருங்க பாருங்க, ஏய் விட்றா தட்டை விட்றா.
டீ பாத்துக்க, டீ பாத்து.
பிஸ்கெட் வர மாட்டேது.
தட்டுல சண்டை போடுறாரு மாடு.
ஐயோ தட்டோட.
இன்னைக்கு வந்து தட்டா இல்லைன்னா என் பையனான்றத இன்னைக்கு பார்க்க போறோம்.
எஸ், தட்டு விசஸ் krithick.
ஒண்ணு தட்டி இருக்கணும் இல்ல அவன் இருக்கணும். டேய் போதும்டா, விட்றா விட்றா, போதும்டா விட்றா, மன்னிச்சிரு மன்னிச்சு விட்டுரு.
இல்ல சரி சரி,
அட அட பாருங்க, விட மாட்டான், சண்டை போட்டுட்டு இருக்கான். சொன்னாலங்க ரொம்ப வந்து இவன் ரொம்ப அரகன்ஸா இருக்கான் அவன்.
இந்த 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 இது வச்சோம்.
இப்ப சாத்துக்குடி கூட சண்டை. எவ்வளவு கான்பிடன்ட் இருந்தா இவனுக்கு பாத்தீங்களா, பல்லு முளைக்கல, அந்த சாத்துக்குடி கடிக்க போறான். டேய் சாத்துக்குடி முக்கா இருறா.
சாத்துக்குடி வாட்டர் வாஷ் பண்றான்.
போதும் போதும் போதும், சண்டை போட வேணாம், சண்டை போட வேணாம், விட்டுலாம் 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 விட்டுலாம், வேணாம்.
இல்ல எனக்கு தட்டு தான் வேணும்.
ஏரியா சண்டை போ, ஏரியா சண்டைக்கெல்லாம் போக வேணாம், அமைதியா இரு. பக்கத்து ஏரியா அது, அங்கெல்லாம் போக வேணாம், இங்கே இங்கே. ஏய் தட்டு தூக்கி அப்படி வெடி, இவனை மறைச்சு தட்டு எடுத்து வை, அங்க விட மாட்டான். தட்டு மேல இவனுக்கு ஒரு கண்ணா இருக்கு. டீ எப்படின்னு சாப்பிட்டு ரிவ்யூ சொல்றேன்.
ரொம்ப சூப்பரான ப்ரீமியமான டீ போட்டு எடுத்து வந்திருக்கு. ஒரு கப் வந்து 1500.
ஓகேங்க.
1500.
தாஜ் ஹோட்டல்ல விட என் டீக்கு ரேட் அதிகம்.
ஸோ
ஐயோ சாமி, இவன் வேற.
சாத்துக்குடி விட்டு விட்டு விளையாடக்கூடாது செல்லம். சாத்துக்குடி சாப்பிட்றதுக்கு அது நீ விளையாடுற பொம்மை இல்லை அது.
தெரியுது, நீ மூடு.
அவர் சிறு தூக்கி போட்டு விளையாடுங்கிறாரு. அது உரிக்கணுமா சாத்துக்குடிய? அங்க பாருங்க பாருங்க, என்ன கொடுமைப்படுத்துறான்.
இந்தா இந்தா.
உன்னால 2 பிஸ்கட் வேஸ்ட் ஆயிடுச்சுல. டேய் நம்ம நீ குடியில டீ. அம்மா பார்த்தீங்க டக்குன்னு சாப்பிட்டாங்க.
நீ வர்ற வரைக்கும் வச்சுக்கிட்டு இருப்பாங்களா?
இதோட வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து முடியுது. ஈவினிங் பிளாக், மொட்டை மாடி ஈவினிங் பிளாக் வந்து இதோட முடியுது.
எஸ்,
இதோட நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம்.
முடியுது.
ஓகே, மறக்காம Sasi vlogs share பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
கிளிக் பண்ணிக்கோங்க. Bye bye.
பாய்.
கிருத்திக்கு
krithick காட்டு பாய். அவர் ரொம்ப இப்போ வந்து அக்ரெசிவ் மூட்ல இருக்காரு. ஸோ அதனால கொஞ்சம் பார்த்தாரு.
என்னடா பண்றீங்க?
ஐயோ அழுகுறான்ப்பா. இந்தாடி. சரி சரி சரி, இந்தா, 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 நீ போய் உருளு.
தூக்கி வச்சுக்குது. உனக்கு கீழே படுக்கணும்.
இந்தா இந்தா சாத்துக்குடி, இந்தா சாத்துக்குடி கூட சண்டை பண்ணுவான். சாத்துக்குடி கூட சண்டை போனதுனால அவனை சண்டை போடும்போது கூப்பிட்டா அது மாதிரி தாங்க ரொம்ப காண்டாயிடுவான்.
ஆமா.
Okay, bye bye.
நாக்குல நக்கி பார்த்தா ஒரே புளிப்பு.